இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பம்பரமாய் சுற்றி சுழலும் நவீன உலகத்துக்கு ஏற்றாற்போல மக்கள் அனைவரும் தங்களுடைய வாழ்க்கை முறையை மாற்றி வருகின்றனர். ஆனால் இந்தியாவில் வாழ்ந்து வரும் பல வகையான பழங்குடியினர் இன்றளவும் தங்களுக்கான மரபு மாறாமல் தொன்று தொட்டு அவர்களின் பாரம்பரியத்தை கடைபிடித்து வருகின்றனர். அவர்களின் வாழ்வியல், அவர்களின் சம்பிரதாயங்கள், திருமண முறை, அன்றாட வாழ்க்கை முறை என அனைத்தும் முற்றிலும் நம்மிலிருந்து வேறுபட்டிருக்கும். பல விஷயங்கள் நம்மை அதிர்ச்சியிலும் ஆச்சரியத்திலும் ஆழ்த்தும். அப்படி இன்றும் விசித்திர பாரம்பரியத்தை கடைபிடித்து வரும் மத்திய பிரதேசம் மற்றும் சத்தீஸ்கரில் வாழும் கோண்டு என்கின்ற பழங்குடியினரை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் இப்போது பார்க்க போகிறோம். பொதுவாக இந்தியாவில் மருமகன்களுக்கு எப்போதுமே மாமியார் வீட்டில் ஏகபோக வரவேற்பு அளிப்பது ஒரு வகையான பாரம்பரிய முறையாக பார்க்கப்படுகிறது. மருமகனை கவனிப்பதில்தான் நம்மளுடைய மகளின் நலன் இருக்கிறது என்று பலரும் மருமகனை விழுந்து விழுந்து உபசரணை செய்வார்கள். மருமகனுக்கு பல வகைகளில் உணவு பரிமாறுவது, மருமகனின் தேவைகளை பூர்த்தி செய்வது, மருமகன் மனம் கோணாமல் பார்த்து பார்த்து நடந்து கொள்வது என இந்தியாவில் மருமகனை ஒரு தெய்வ பிறவி போல நடத்துவார்கள். ஆனால் இந்த கோண்டு பழங்குடியினர் தங்களின் மருமகன்களை நடத்தும் விதத்தை கேள்விப்பட்டால், அதுவும் முக்கியமாக காதல் திருமணம் செய்யும் மருமகன்களை நடத்தும் விதத்தை கேள்விப்பட்டால் நீங்கள் நிச்சயம் வடிவேலு பாணியில் ஐயையோ என்ன இது ஒரு புது டைப்பாவில் இருக்கு என்பதைப் போல சாக்காவீர்கள். மத்திய பிரதேசம் மற்றும் சத்தீஸ்கரில் வாழும் கோண்டு இன பழங்குடியின மக்கள் உலகின் மிகவும் பழமையான பழங்குடியினராக இன்றும் கருதப்படுகின்றனர். பல ஆண்டாண்டு காலமாக அவர்களுடைய பாரம்பரியத்தை இன்றும் பிசறாமல் தங்களின் முழு மனதோடு பின்பற்றி வருகின்றனர். முக்கியமாக திருமணம் தொடர்பான விதிகள். பொதுவாக நடக்கும் திருமணங்களைப் போல இவர்களுடைய திருமணங்களிலும் ஆடல் பாடல் உண்டு. ஆனால் இவர்கள் பின்பற்றும் விதிகள்தான் அதிர்ச்சியடைய வைக்கிறது. குறிப்பாக ஆணும் பெண்ணும் காதலித்து திருமணம் செய்து கொண்டால் இது கட்டாயம். அதாவது பெண்ணை ஆண் காதலித்து திருமணம் செய்து கொள்ள விரும்பும் பட்சத்தில் முதலில் அந்த மணமகன் மாமனாரை இம்ப்ரெஸ் செய்ய வேண்டுமாம். ஆம், மாமனாருக்கு சொந்தமான நிலத்தில் இறங்கி வேலை செய்ய வேண்டுமாம். பையன் உண்மையிலேயே கடின உழைப்பாளிதான் என்று தோன்றினால் மட்டுமே அவர்கள் கிரீன் சிக்னல் காட்டுவார்களாம். அதேபோல என்னுடைய மகளுக்காக பையன் எதை வேண்டுமானாலும் செய்வான் என்பதை நிரூபிக்க பன்றியின் பச்சை இரத்தத்தை அப்படியே குடிக்க சொல்வார்களாம். இந்த பலப்பரீட்சைகளில் மாமனாரின் மனம் கவர்ந்தால் மட்டுமே கெட்டி மேளமாம், இல்லையென்றால் நோ சொல்லிவிடுவார்களாம். இந்த கோண்டு பழங்குடியின மக்கள் பெரும்பாலும் வேட்டையாடுவதன் மூலம் வாழ்கிறார்கள். அவர்களின் உணவில் இறைச்சிக்கும் மீனுக்கும் முக்கிய இடம் உண்டு. பெண்கள் சேலையும் ஆண்கள் வேட்டியும் அணிகிறார்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.